வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் துலாம் ராசி மாசி மாத ராசி பலன்கள் 2026 இல். துலாம் ராசிக்காரர்களுக்கு மாசி மாதத்தில் கிரகங்கள் மாற்றங்களால் எத்தகையான நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். அதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். சந்திரன் ராசிக்கு 8ஆம் இடத்தில் அமரும் காலத்தில் புதிதாக எதையும் செய்யாமல் இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது சுப நிகழ்ச்சிகளோ, புதிய பொருட்களை வாங்குவதோ, புதிதாக தொழில் தொடங்குவது, வியாபாரங்களை ஆரம்பிப்பது, பணம் கொடுக்கல் வாங்கலையும் சேர்த்து தவிர்ப்பது உத்தமம். இந்த நாட்களில் இத்தகையான சுப நிகழ்ச்சிகளோ சுபத்தன்மை வாய்ந்த நற்காரியங்களோ செய்தால் பெரிதளவு வெற்றி தராமல் தோல்வியும் நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்துவிடும். அதற்காகத்தான் சந்திராஷ்டம தினங்கள். அதற்கு பிறகு அஷ்டமி, நவமி, கிருத்திகை, இப்படி கரிநாள், இந்த நாட்களை நமது முன்னோர்கள் நமக்காக இந்த நாட்களில் இதை செய்து வந்தால் நன்மைகளை பெற முடியாது என்பதற்காக சொல்லப்பட்ட ஒரு நல்ல விஷயம்தான். கடைப்பிடிப்பவர்களுக்கு பாதகம் குறைந்தே காணப்படும். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். 23/2/2026 மாசி மாதம் 11ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 10 மணி 28 நிமிடங்களுக்கு ரிஷபராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களில் இருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 25/2/2026 மாசி மாதம் 13ஆம் தேதி புதன்கிழமை இரவு 12 மணி 50 நிமிடங்களுக்கு மிதுன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் அமர்ந்து தருகின்ற பலன்களை பார்க்கலாம். துலாம் ராசி. உங்கள் ராசிக்கு 4ஆம் ராசியான மகர ராசியில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார்.
உங்களுக்கு நிலம் சம்பந்தப்பட்ட, சொத்து சம்பந்தப்பட்ட, அதாவது மண் சார்ந்த அனைத்து வகையான செயல்பாடுகளிலும் வெற்றியை தரும். சுக்கிரன், சூரியன், புதன், ராகு 4 கிரகங்களும் ராசிக்கு 5இல் இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் தடைகளோ, சில தடுமாற்றங்களோ, வருமான குறைவோ, செய்யும் தொழிலில் சில பிரச்சனைகள் இருந்திருந்தால் முற்றிலும் விலகும். நற்பலன்களை அதிகமாக பெறக்கூடிய மாதமாகவே இருக்கும். சனி பகவானை பொறுத்தவரையில் யோகக்காரகன் யோக நிலையிலிருந்து செயல்படுவார். உங்களுக்கு பல வகையான நற்பலன்களை செய்கின்ற ஸ்தானம்தான் ராசிக்கு 6இல் சனி பகவான் அமருகின்ற காலம். இந்த நல்ல நாளை வீணாக்காமல் இந்த நல்ல நாளில் உங்களுடைய வாழ்க்கையில் ஆக்கப்பூர்வமான செயல்களை செய்து உங்களை காப்பாற்றிக் கொள்வதில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். சனி பகவான் மட்டுமல்ல, ராகு கேது குரு பகவானும் பலமாக இருப்பதினால் ஏதோ நல்லது நடக்குது, அந்த நல்லது எதுக்காக நடக்குதுன்னு தெரியாமல் வீணாக்கிடாதீங்க. காலமும் நேரமும் கனிந்து வரும்போது உங்களுடைய நலனுக்காக, குடும்ப நலனுக்காக உங்களை நீங்களே காப்பாற்றிக் கொள்வது மிகவும் நல்லது. குரு பகவானை பொறுத்தவரையில் ராசிக்கு 10இல், அதாவது 10ஆம் இடத்தில் இருந்து வக்ரம் பெற்று ராசிக்கு 9இல் இருக்கிறார். ஆனால் ராசிக்கு 10இல் வந்தாலும் பாதகம் என்பது பெரிதளவு இருக்காது. காரணம், சனியும் ராகுவும் கேதுவும் பலமாக இருப்பதினால். அதனால் ஜாதகத்தில் தசா நல்ல நிலையில் இருந்தால் சொல்லக்கூடிய பலன்கள் நற்பலன்களை விட இன்னும் அதிகப்படியான அதிர்ஷ்ட பலன்களை பெறலாம். ஒருவேளை ஜாதகத்தில் தசா பாதகமாக இருந்தால் கூட இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நற்பலன்களும் பொருளாதார உயர்வும் மன நிறைவும் உங்களுடைய வாழ்க்கையில் தேடி வரும். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்றுதான் ஒவ்வொரு பதிவிலும் சொல்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான் வக்கர நிவர்த்தி பெற்றால் ராசிக்கு 10இல் வருவார். சில மாதங்கள் மட்டும்தான். அதற்கு பிறகு குரு பகவானும் யோகக்காரகனாக அமர்ந்து எண்ணற்ற நற்பலன்களை செய்வார். ஆக மொத்தத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு பாதகம் என்று சொல்வதற்கு எதுவுமே இல்லை.
இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த கிரக அமைப்புகள் மீண்டும் இன்னொரு முறை உங்களுக்கு நன்மைகளை செய்ய இதே நிலையில் அமருமா அமராதா என்பதை உறுதியாக சொல்ல முடியாது. ஆகையால் உங்களுடைய நலனை கருதி வருங்கால வாழ்க்கையை மனதில் நினைத்து கொண்டு பொறுமையாக சிந்தித்து செயல்படுங்க. ஊதாரித்தனமாக காசு பணத்தை செலவு செய்துவிட்டு உங்களுடைய சுயநினைவு இல்லாத பல வகையிலும் தவறான பாதைகளில் சென்றுவிட்டு கடவுளையும் அதற்கு பிறகு காலத்தையும் குறை சொல்வது அவ்வளவு நல்லதாக இருக்காது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பலனாகப்பட்டது ஒரு சில துலாம் ராசிக்காரர்களுக்கு குறைந்து கூட காணப்படலாம். அதற்கு காரணம் கிரக அமர்வுகள் கிடையாது. சொந்த ஜாதகத்தில் தசா பலமில்லாத காரணமாகத்தான் இருக்கும். அப்படி பலமில்லாமல் உங்களுக்கு பாதகமும் சாதகமும் கலந்தே நடந்து கொண்டிருந்தால் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் சனிக்கிழமை தோறும் சனி பகவானை வணங்கி வருவதும், ஞாயிற்றுக்கிழமை தோறும் பிள்ளையாரை வணங்கி வருவதும் தடைகள் விலகும், நற்பலன்களை தொடர்ந்து பெறலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.